ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நூத்தி எட்டாவது பாட்டு பார்க்க போறோம். ஓடினர் அரசன் மாட்டு உவகை கூறி நின்று ஆடினர் சிலதியர் அந்தணாளர்கள் கூடினர் நாளொடு கோளும் நின்றமை நாடினர் உலகு இனி நவையின்று என்றனர். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சிலதியர் அரசன் மாட்டு ஓடினர். பணிப்பெண்கள் தசரத மன்னனிடம் ஓடிச் சென்றனர். உவகை கூறி நின்று ஆடினர். மக்கட்பிறந்த செய்தியை மன்னருக்கு சொல்லி நின்று களித்து ஆடினர். அந்தணாளர்கள் கூடினர். அரண்மனை வேதியரெல்லாம் ஒருங்கு கூடினார்கள். நாளொடு கோளும் நின்றமை, நாள்களும் கோள்களும் நின்ற தன்மையை நாடினர், ஆராய்ந்து அறிந்தனர். உலகு இனி நவையின்று என்றனர். இப்புத்திரர்களது பிறப்பினால் இவ்வுலகம் தீமையில் இருந்து காக்கப்பெறும் என்றனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல ஓடினர் அரசன் மாட்டு அப்படின்னு வர்ற இடத்துல மாடு அப்படிங்கிற சொல் அண்மையை குறிக்க வரக்கூடிய ஏழாம் வேற்றுமை உருபு. நம்ம இதனின் கண் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்றோம்ல, இந்த இடத்தில் அந்த அந்த மாதிரி மாடு அப்படிங்க மாட்டு அப்படின்னா அவர் மாட்டு, இவர் மாட்டுனா அவர் கிட்டக்க அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி உவகை கூறி நின்று ஆடினார். அந்த இடத்துல உவகை அப்படிங்கிறது மகிழ்ச்சியை குறிக்கும். நம்ம போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, வீடினர் அரக்கர் என்று உவக்கும் விம்மலால் ஓடினர் அப்படின்னு. அதுல உவக்கும் விம்மலால் அப்படின்னா மகிழ்ச்சி பொறுமலால் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல உவகை அப்படிங்கிறது மகிழ்ச்சியை குறிக்கும். ஆஹ் கூறி நின்று ஆடினர் ஆடினர் சிலதியர். சிலதியர்னா பணிப்பெண்களை குறிக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம நூத்தி முப்பத்தி ஏழாவது பாட்டுல கோசல நாட்டு பெண்கள் எப்பேற்பட்ட என்ன பொழுதுபோக்கெல்லாம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு பாக்குற பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பந்துகள் மடந்தையர் பயிற்றுவாரிடை சிந்துவ முத்தினம் அவை திரட்டுவார் அந்தமில் சிலதியர் ஆற்ற குப்பைகள் சந்திரன் ஒளியிட தழைப்ப தன்னிலா அப்படிங்கிற பாட்டுல இது அந்த நாட்டு பெண்கள் அவங்க பந்தாடும் பொழுது சிந்தக்கூடிய முத்துக்களை முத்தினங்களை திரட்டக்கூடிய பணிப்பெண்கள். இந்த இடத்துல சிலதியர் அப்படிங்கிறது தோழிகளை குறிக்கும், குற்றேவல் செய்பவர்களையும் குறிக்கும். அவர்கள் எல்லாரும் குப்பை, குப்பைன்னா குவியல்கள், அவங்க முத்து குவியல்கள் வந்து சந்திரனுக்கே ஒளி கிடக்கூடிய அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒளி வீசக்கூடியதாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க சிலதியர் அப்படிங்கிறது குற்றேவல் செய்யக்கூடிய அரசனுக்கு குற்றேவல் செய்யக்கூடிய பணிப்பெண்களை குறிக்கும். அவர்கள் என்ன ரொம்ப உவகை மகிழ்ச்சியில ஆடினார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த நாளர்கள் கூடினர்.
அரண்மனையில வேதியர்கள்லாம் கூடி என்ன பண்ணாங்க? நாளோடு கோளும் நின்றமை நாடினர். நாடுறது அப்படின்னா ஆராய்ச்சி செய்தார்கள், ஆராய்ந்து அறிந்தார்கள் அவர்கள் பிறந்த நாள் கிழமை என்ன, கோள் என்ன தன்மையில இருக்கு அப்படின்னு. இதுல நாளோடு கோளும் அப்படின்னு சொல்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒடு உருபு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அது அதுலதான் சேர்க்கணும். ராமனோடு நாய் வந்தது அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு நாயோடு ராமன் வந்தான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. அதனால இந்த இடத்துல நாளோடு கோளும் அப்படின்னா கோளோடு நாளுக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்ற பொருள். நம்ம பொதுவாவே என்ன சொல்லுவோம், நாள் நட்சத்திரம் பார்க்கலையா அப்படின்னு கேட்போம். நட்சத்திரம் நாள்லாம் பார்க்கலையா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை முதல்ல சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல கோளை கம் ஒப்பிடும் பொழுது நாள் தான் முக்கியத்துவம் பெற்றதுன்றது ஒரு பொருள். இன்னொன்னு, கோளுங்கிறதே எந்த எதை குறிக்குது? கோள்னா நம்ம வந்து பிளானட் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. கோள்னா பிளானட்னு ஒரு அர்த்தமும் இருக்கு. ஆனா இந்த இடத்துல கோள்னு சொல்றது ஒரு அதாவது கிரகங்கள், நவ கிரகங்களினுடைய தன்மை எப்படிப்பட்டது. ஏன்னா கிரகம் அப்படிங்கிற சொல்லுக்கு கோள் அப்படிங்கிற பொருள். இப்ப சமஸ்கிருதத்திலேயே கிரகம் அப்படின்னா கோள், பிளானட் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா கிரகம், கிரக அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடியது, தன்னுள் ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிற பொருள். கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான் கிரக அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்லயும் அதுதான், கோள்னா இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது எடுத்துக்கொள்வது, கொள்கை, எதன் காரணமாக நீ நிற்கிறாய் அப்படிங்கிறது, குறிக்கோள் அப்படிங்கிறது, நீ இந்த குறிக்கோள் இதை இந்த அப்படிங்கிற இந்த குறிக்கோளோட தானே வந்திருக்க அப்படின்னா இதை நீ இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்கு தானே வந்திருக்க அப்படின்னு இன்ஃபுளுயன்ஸுங்கிற பொருள் கிராவிட்டிங்கிற பொருள் தான். அதனாலதான் நவகிரகங்கள் சொல்லும் பொழுது நம்ம என்னென்னலாம் நவகிரகங்கள், இப்ப கோவில்ல இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல நம்ம என்னென்ன சொல்றோம்? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, அதாவது ஜூபிட்டர், சுக்ரன், வீனஸ், சனி, சாட்டர்ன், ராகு, கேது. இப்ப இதை தவிர்த்து பிளானட்ஸ் எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா இருக்கு. ஆனா இப்ப யுரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன்லாம் இருக்கே. ஆனா அதனுடைய அதனுடைய தாக்கம் நமக்கு பூமிக்கோ அல்லது நம்ம நம்மளுடைய உயிரினங்களுக்கு பெருசா இல்லைங்கிறது. இது இவ இந்த ஒன்பது நவகிர நவகிரகங்கள்ல உள்ள கிரகங்களின் தாக்கம் தான் இருக்கு, அதுதான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது அப்படின்னு தான் இந்த லிஸ்ட் சொல்றாங்க. இப்ப நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்ம வாரத்தின் ஏழு நாட்கள் கிழமைன்னு சொல்ற கிழமை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு வர்ற கிழமைங்கிற சொல்லுக்கே உரிமைன்னு தான் பொருள். அதாவது ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிறு சூரியன், இது சூரியன் பூமியின் மேல் உரிமை கொண்டாடும் நாள் அப்படிங்கிற பொருள் தான். அதனால அப்ப அப்போ இந்த ராகு கேதுங்கிறது என்னது? ஓகே, மத்ததெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரியன் சந்திரனே கிரக பிளானட்ன்ற டெபினிஷன் பார்த்தா சூரியன் சந்திரனே கிடையாது. ஏன்னா சூரியன்ங்கிறது ஒரு ஸ்டாரு, சந்திரன்கிறது ஒரு சேட்டலைட், அதாவது வேற ஒரு கிரகத்தை சுத்தி வரக்கூடிய ஒரு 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 விண்வெளியில இருக்கக்கூடிய ஒரு செலஸ்டியல் ஆப்ஜெக்ட். அதனால பிளானட்னா பை டெபினிஷன் பிளானட்னா என்ன? தன்னுள் ஒளி இருக்கக்கூடாது, வேற ஒரு ஒளியுள்ள ஒரு ஒரு நட்சத்திரத்தையோ சுத்தி வரணும். அதுக்குதான் பிளானட்டோட டெபினிஷன். அப்படி பார்த்தா சூரியனும் சந்திரனுமே கிடையாது.
அடுத்து இதுல இருந்தே நமக்கு தெரியுது கிரகம்னா நேரடியா நம்ம அப்படி மொழிபெயர்க்க கூடாது அப்படின்னு. ராகு கேதுங்கிறது அது என்னது? இப்ப நம்ம அமாவாசை, அதாவது பூமி சூரியன் இது எல்லாமே ஒரே தட்டத்துல இருக்கு. அந்த அந்த ஆர்பிட் வந்து ரெண்டு இடத்துல வெட்டுப்புள்ளி இருக்கு. அதாவது ஒரு ஒரு டில்ட் ஆகி நிலா வந்து அதனுடைய ஆர்பிட் டில்ட் ஆகி இருக்கிறதுனால இப்படி சுத்தி வரும் பொழுது ஒரு ரெண்டு ரெண்டு வெட்டுப்புள்ளி இருக்கு. அதுல ஒரு அந்த அதாவது ஒரு ஒரு பொருள் ஒரு செலஸ்டியல் ஆப்ஜெக்ட் இன்னொரு ஒரு இதுல இருந்து மறையணும்னாலே வெர்டிகல் ஆக்சிஸ்ல மறையும், இல்லாட்டி ஹரிசாண்டல் ஆக்சிஸ்ல மறையும். வெர்டிகல் ஆக்சிஸ்ல மறையிறது தான் அமாவாசை, மொத்தமாவே முழு நிலா தெரியாம இருக்கிறது. பௌர்ணமி, இது ரெண்டு தான் ஜாயினிங் பாயிண்ட். அதே மாதிரி ஹரிசாண்டல் ஆக்சிஸ்ல அசெண்டிங், இங்கிலீஷ்ல அசெண்டிங் நோட் டிசெண்டிங் நோட்னு சொல்லுவாங்க. அந்த ascending node of the moon தான் Rahu, descending node of the moon தான் கேது. அப்படிங்கிறது என்ன, வானத்துல இருக்கக்கூடிய ஒரு இமேஜினரி பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல அந்த வெட்டு புள்ளியில தான் மொத்தமா கிரகணம் வருது அந்த ரெண்டு இட இடங்கள்ல. அது அந்த கிரகணம் வர்ற இட பொழுது நம்மளுடைய அதாவது நம்ம பூமிக்கு மேல பூமி மேல இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. அந்த ரெண்டு பாயிண்ட்டை தான் ராகு கேதுன்னு சொல்றாங்க. அதனால எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன், நவகிரகம் அப்படிங்கிறது கிரகம்னா அப்ப கிரகணம்னே சொல்ல மாட்டோம்ல. இப்ப கிரகணத்தும் போது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால தானே அதுக்கு பேரே கிரகணம். அதனால இது இந்த ராகு கேது இது எல்லாமே கிரகங்கள் கிடையாது, பிளானட் கிடையாது, இந்த நவகிரகத்துல வர்றது. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன், இந்த இடத்துல தமிழ்லயும் அப்படிதான். நாளோடு கோளும் அப்படின்னா கோள்னா அந்த வேற்று வேற செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸுடைய தாக்கம் தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு நாடினர் ஆராய்ந்தனர்கள் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அதே மாதிரி உலகு இனி நவை இன்று என்றனர் அப்படின்னா உலகத்துல இனிமே குற்றங்கள் தீமையிலிருந்து காக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தோம்ல. நவைனா குற்றம் தீமைங்கிற பொருள். இதுவும் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாட்டுல வசிஷ்டர் எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட தன்மை கொண்டவர் அப்படின்னு அவருக்கு வர்ற அடையில இருக்கு. நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. என்னலும் முனிவரன் இனிது நோக்குரா மன்னவர் மன்னன் கேள் வசிட்டன் என்னும் ஓர் நல் நெடுந்தவன் துணை நவையில் செய்கையால் நின்னையும் உலகினில் நிருபர் நேர்வரோ அப்படிங்கிற பாட்டுல உனக்கு தசரதா உனக்கு நிகரா வேற யாரும் கிடையாது, ஏன்னா உனக்கு துணையா யார் இருக்கா, வசிட்டன் என்னும் நெடுந்தவன் துணை நவையில் செய்கையால், குற்றமற்ற அவனுடைய பெருந்தவத்தாலும் குற்றமற்ற செய்கையினாலும் உனைய அவன் அவனை தானே நீ குலகுருவா வச்சுட்டு இருக்க, அப்பேற்பட்டவரை வச்சுட்டு இருக்கும் பொழுது உனக்கு உனக்கு ஈடா யாரையுமே சொல்ல முடியாது அப்படின்னு பாக்குற பாட்டுல நவை அப்படின்னா குற்றம்னு ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது இந்த நான்கு பிள்ளைகளின் பிறப்பால் உலகத்துல இனிமே உலகத்துல இனிமே நன்மை தான் நட கிடைக்கும் அப்படின்றது. அதாவது பணிப்பெண்கள் பிள்ளைகள் பிறந்த செய்தியை மன்னருக்கு தெரிவிக்கிறாங்க. அந்த நாளர்கள் வேதியர்கள் நாளும் கோளையும் ஆராய்ஞ்சு இனிமே உலகத்துல நன்மை தான் நடக்கும், நன்மை அடையும் உலகம் அப்படின்னு சொல்றாங்கன்றதுதான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஓடினர் அரசன் மாட்டு உவகை கூறி நின்று ஆடினர் சிலதியர் அந்த நாளர்கள் கூடினர் நாளோடு கோளும் நின்றமை நாடினர் உலகு இனி நவை என்று என்றனர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.